சீமான் அவர்களாகட்டும், சாட்டை துரைமுருகன் அவர்களாகட்டும், அதே மாதிரி ஜேர்னலிஸ்ட் ரவீந்திரன் அவர்களாகட்டும், இப்படி பலரும் இந்த டிவிகே கட்சியில வந்து கொள்கையே கிடையாது, கொள்கையே இல்லாத கூமுட்டைகள் தான் அந்த கட்சியில் இருக்காங்க. டிவிகே கட்சியாகட்டும், டிவிகே தலைவராகட்டும், இவங்க இந்த டிவிகே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இது யாருக்குமே வந்து கொள்கைங்கிறதே கிடையாது, அவங்க வந்து சும்மா ஒரு தற்குறிகை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா விமர்சனம் பண்ணி பயங்கரமா கலாய்ச்சி பேசி வந்துட்டு இருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு தடவையும் இதை கேட்கும்பொழுது சரி அந்த கட்சியை வந்து ஒடுக்கணும், அந்த கட்சியை வந்து தரம் தாழ்த்தி காட்டணும் மக்களுக்கு, அந்த க இந்த கட்சியை பத்தி ஏதாச்சும் ஒரு குறை சொல்லிட்டே இருந்தால் தானே மக்கள் மத்தியில வந்து இந்த கட்சி ஒரு மானங்கெட்ட கட்சி அப்படின்னு அவங்களுக்கு தோணும் அப்படிங்கறக்காக இவங்கெல்லாம் இப்படி பேசுறாங்க அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் உண்மையிலேயே சொல்றேங்க, இப்ப நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா மதுரை மாநாட்டில் சில டிவிகே தொண்டர்கள்ட்ட வந்து பேட்டி எடுக்கிறாங்க. ஒரு தனியார் யூடியூப் சேனல் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. உங்க டிவிகே கட்சியினுடைய கொள்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொண்டர்கள்ட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. வரக்கூடிய ஒவ்வொரு தொண்டரும் அந்த இன்டர்வியூல பேசக்கூடிய ஒவ்வொரு தொண்டர் தொண்டர்களும் கட்சியோட கொள்கை என்ன, உங்களுடைய கொள்கை அப்படின்னு கேட்டா அப்படியே திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. எங்களோட கொள்கையா ஒருத்தர் ஒருத்தர் என்னங்கிறாரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான் எங்க கொள்கை அப்படிங்கிற அப்படி. இன்னொருத்தர் என்ன சொல்றாரு, அதாங்க விஜய் சார் சொல்றாருல பிஜேபி அப்புறம் திமுக தாங்க, பிஜேபி திமுக தாங்க கொள்கைங்க அப்படிங்கிற அப்படி. இன்னொருத்தர் என்னங்கிற அப்படி, பாசிசம் பாயாசம் தாங்க, பாசிசம் உலகத்துல எங்க எங்களோட இந்தியாவில எங்களோட தமிழ்நாட்டுல பாசிசம் தாங்க அப்படிங்கிறாங்க. என்னடா இது, ஒவ்வொருத்தன் சொல்றவன் ஒவ்வொரு விதமா சொல்லிக்கிட்டே இருக்கான். உங்களோட கட்சியோட கொள்கை என்ன அப்படிங்கிற அந்த ஒரு கொஸ்டினுக்கு சரியான பதில் யாருமே சொல்ல. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த ஒரு இன்டர்வியூல ஒரு பத்து இருபது பேத்துக்கு பக்கமா இவங்க எடுத்திருப்பாங்க, இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க. பட் வந்தவங்க யாருமே சொல்ல, ஒவ்வொருத்தங்க முழிக்கிறாங்க, ஒவ்வொருத்தங்களும் அமைதியா இருக்காங்க. உங்களோட கட்சி கொள்கை தான் என்னப்பா அப்படின்னா, ஒருத்தர் என்னங்கிறா பெண்கள் பாதுகாப்பு, அதுக்கப்புறம் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், இதுதான் எங்க கட்சியினோட கொள்கை அப்படிங்கிற அப்படி. அப்போ ஒவ்வொருத்தனும் கொள்கைனா என்னன்னே தெரியாம தான் அந்த கட்சியில போய் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உறுதியா தெரியுது. ஸோ ஒரு கட்சியில ஒருத்தங்க வந்து ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி கொள்கை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு ஜாயின் பண்ணணும். ஆனா இவங்க வந்து தளபதி விஜய் அவர்களுக்காக ரசிகர்களா இருந்து அப்படியே போய் ஜாயின் பண்ணிட்டாங்க போல் இருக்கு. கொள்கை கொள்கைனா என்னென்ன என்னென்ன கொள்கை, இந்த கட்சியினோட கொள்கை தான் என்ன அப்படிங்கிறத கூட தெரிஞ்சுக்காம போய் ஜாயின் பண்ணிருக்காங்க. சரி இதெல்லாம் பரவாயில்ல, சரி ரசிகர்களா இருந்து அப்படி போய் ஜாயின் பண்ணிட்டாங்க, ஓகே, இதை விடுங்க. ஆனா அந்த கட்சி சார்பா கொள்கைனா என்னன்னு விளக்கணும்ல, நம்மளோட கட்சியினோட கொள்கை இதுதான்ப்பா அப்படின்னு விளக்கணும்ல. ஆனா இது வரைக்கும் கட்சி ரீதியாகவும் சரி, அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் ரீதியாகவும் சரி, யாருமே வந்து இந்த டிவிகேனுடைய கொள்கை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு எக்ஸாக்டா எந்த ஒரு தகவலையுமே வெளியிடலை, எந்த ஒரு பேப்பரையும் வெளியிடலை, எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடலை. ஒவ்வொரு டைமும் வந்து இந்த டி டிவிகேனுடைய கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம்னு ஒன்று நடந்து நடந்துச்சு போல லாஸ்டா லாஸ்ட் மந்த்ல. அந்த கொள்கை விளக்கு கூட்டத்துல கூட பாத்தீங்கன்னா டிஎம்கே பத்தியும் பிஜேபியை பத்தியும் தான் பேசுறானுங்களே ஒழிய என்ன கொள்கை, நம்ம ஆட்சிக்கு வ ஆட்சிக்கு வரப்போகிறோம், ஸோ ஆட்சிக்கு வந்துட்டா இதெல்லாம் நம்ம செய்ய போகிறோம், இதெல்லாம் பண்ண போகிறோம், ஸோ இப்படிதான் நம்ம நடக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரைமுறையே இல்லாமல் இருக்கு. கொள்கைன்னா என்ன, வரைமுறை தானே, அந்த வரைமுறையே அவங்ககிட்ட இல்லாமல் இருக்கு. இதைத்தான் சீமான் அவர்கள், சாட்டை துரைமுருகன் அவர்கள், நிறைய ஜேர்னலிஸ்ட் எல்லாரும் இதைத்தான் சொல்றாங்க. ஸோ ஒரு கட்சியினுடைய கொள்கை என்னங்கிறது அந்த கட்சியை விளக்க மாட்டேங்குது, அந்த கட்சியில் இருக்கிற டிவிகே தொண்டர்களும் விளக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப அந்த கட்சிக்கு வந்து கொள்கை இருக்கா இல்லையாங்கிறத ஒரு கேள்விக்குறி எல்லாத்துக்கும் வருது. சரி மக்களே, டிவிகே கட்சியினுடைய இந்த தற்குறித்தனத்தை பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.